எம்மனா என் குலதெய்வமே என்னுடைய நாயகனே நின்னுள்ளேனாய் பெற்ற நன்மை இவ்வுலகினில் யார் பெறுவார் என்று சுவாமி பெரியாழ்வார் அருளிச் செய்தது போன்று இன்று யாதிருச்சிகமாக நமக்கு வேண்டிய அன்பர், நம்முடைய பாடசாலையில் திவ்ய பிரபந்தம் பயின்று வரும் நண்பர் நேபாளத்திலிருந்து திருச்சாலக்கிராம மூர்த்தி ஒன்றை அடியேனுக்கு ஆராதனத்திற்காக வழங்கினார். அதை பார்த்தால் மகா கூர்மமூர்த்தி கூர்ம நாராயண சாலக்கிராமமாக அற்புதமாக எழுந்தருளியிருக்கின்றது. மிக அழகான தோற்றத்துடனும் பொன் புள்ளிகள், அதாவது தங்க நிறமுள்ள புள்ளிகளை தன்னுடைய திருமேனி முழுவதும் கொண்டதும், அழகிய ஆமையின் தோற்றத்தை கொண்டதும், அழகான வால்பகுதியும் இரண்டு பக்கமும் அதனுடைய இரண்டு கைப்பகுதிகளும் கால்பகுதிகளும் அமைந்தது போன்றும் அழகிய ஆமையின் திருமுகத்துடனும் கூடிய ஸ்ரீ மகாகூர்ம நாராயணனின் ஆவிர்பாவம் அடியேனை மிகவும் மகிழ்ச்சி உடையவனாகச் செய்தது. கூர்ம நாராயணனின் திருவடிகளே சரணம்.